பாகவத பாத தூளி அதெல்லாம் பட்டதுன்னு சொன்னா இந்த பாப கர்மாக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக போகும். ஆகையினால தான் தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொன்னார், மொய்த்த வல்வினையுள் நின்று மூன்றெழுத்து உடைய பெயரால் தத்திர பந்து ஒன்றே பராங்கதி கண்டு கொண்டான் இத்தனை அடியரானார்க்கு இறங்கும் நம் அரங்கனாய பித்தனை பெற்றும் அந்தோ பிறவியுள் பிணங்குமாறே. புனரபி ஜனனம், புனரபி மரணம், பிறந்து கொண்டே இருக்கிறாய், இறந்து கொண்டே இருக்கிறாய், என்ன பிரயோஜனம்? அப்ப என்ன பண்ணணும்? மூன்றெழுத்து உடைய பெயரால் அப்படின்றார். என்ன மூன்று எழுத்து? கோ விந்தா. இந்த கோவிந்த நாமத்தை சொன்னேயானால் உன் பாபகர்மாக்கள் கழியும் அல்லவா? சொல்றவர் யாரு? தொண்டர் அடி பொடியாழ்வார். அந்த திருமாலை என்ற பாசம் ரொம்ப அழகாக எடுத்து காட்டுகிறார். அது போல யாருன்னா பலன் கொடுத்திருக்கா சுவாமி? என்ன சுவாமி நீங்க கோவிந்த நாமத்தை சொல்ல சொல்றீங்களே? ஆமா, கண்கூடாக 5 பேர் கணவன்மார்கள் இருந்தும் 5 பேர்கள் பெரிய பெரிய வீராதி வீரர்கள். பீமனை யாராவது ஜெயிக்க முடியுமா? அர்ஜுனை யாராவது ஜெயிக்க முடியுமா? அந்த 5 பேர் வீராதி வீர கணவன்மார்கள் இருந்தும் திரௌபதிக்கு புடவை பறிபோனதே. அந்த 5 பேர்கள் காப்பாற்றினார்களா? இல்லையே. அங்கு திரௌபதி என்ன சொல்லுகிறார்? சங்கு சக்கரபாணே கோவிந்தா அச்சுதா சரணாகதா. அப்ப அந்த கோவிந்த நாமம் அல்லவா அந்த திரௌபதிக்கு புடவை கொடுத்தது. இது சொல்றவர் யாரு? தொண்டரடிப்பொடி ரொம்ப அழகா சொல்றார். மூன்றெழுத்து உடைய பெயரால் கத்திர வந்து வன்றே பராங்கதி கண்டு கொண்ட ரொம்ப அழகா சொல்றார். அப்ப திரௌபதிக்கு புடவையை கொடுத்தது அல்லவா? இது ரசோக்தியா சொல்லுவார்கள் பெரியோர்கள். அந்த கோவிந்தன் கூட இருந்தா புடவை பறி போகும், கோவிந்தன் நாமம் கூட துணை இருந்தா புடவை கொடுக்கும் அப்படின்னுவாங்க பெரியவங்க. ஏன்? அங்க இருக்கக்கூடிய கோபிமார்கள் ஒரு நீர்நிலைகளிலே தீர்த்தமாடும் பொழுது ஆடை இல்லாமல் தீர்த்தம் ஆடுகிறார்கள். நம்ம தீர்த்தம் ஆடுறோம்னு சொன்னா இடுப்புல ஒரு வஸ்திரம் இருந்துதான் தீர்த்தம் ஆடணும். அந்த இடுப்புல வஸ்திரம் இல்லாம தீர்த்தம் ஆடக்கூடாது. அது வகையான ஒரு பாவமாகும். அது யமுனா நதிக்கெல்லாம் அவர்கள் செய்தார்கள். அந்த பாபத்தை போக்குவதற்காக பகவான் அந்த புடவையை பறிப்பது போல் அவர்களிடம் நாடகம் ஆடினார். அது இங்க ரசோக்தியா சொல்லுவாங்க. பகவான் கண்ணன் கூட இருந்தா புடவையெல்லாம் பறி போகும், ஆனா அவன் நாமம் இருந்தா புடவையே வரும். இது நாமி பல நாம பலம் அப்படி எடுத்து காட்டுவாங்க பெரியவங்க. ரொம்ப அழகாக நமக்கு ஒரு பெரியவர்கள். அதைத்தான் எங்க தொண்டை ரொம்ப அழகா சொல்ற, மூன்றெழுத்து உடைய பேரால். அப்ப நாம் அவனுடைய நாமதேயத்தை சொன்னா நம்முடைய பாபகர்மாக்கள் கழியும். தீர்த்த யாத்திரை போனா பாபகர்மாக்கள் கழியும் அல்லவா? ஆகையினால்தான் மதுரகவி ஆழ்வார் இங்கு இருந்து அயோத்தி செல்கிறார்.
தீர்த்த யாத்திரை சென்று பாபகர்மாக்களை கழிக்கிறார். அப்ப அங்கிருந்து ஜோதி வெள்ளமானது தெரிகிறது. அந்த ஜோதி வெள்ளத்தை பார்த்து தான் இங்கு வருகிறார். அப்ப அந்த ஜோதி வெள்ளம் ஆழ்வார் திருநகரியில இங்கு அந்த திருப்புளி ஆழ்வார்கிட்ட நம்மாழ்வாருடைய முதுகு தலைக்கு மேல அந்த ஜோதி வெள்ளம் நன்றாக தெரிந்து கொண்டிருக்கின்றனவா. அப்ப இவர்தான் மகான் அப்படின்னு தெரிந்து அவரை சிஷியராக ஏற்றுக்கொண்டு அனைத்து விதமான ரகசியங்களை நமக்காக கறந்து கொடுத்தவர் யாரு? மதுரகவி ஆழ்வார் தான். ஏன்னா நம்மாழ்வாரானவர் தனக்கு உண்டான சிஷ்யன் கிடைக்கிறதுக்காக மௌனமாக 16 ஆண்டு காலம் இருக்கிறார். ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை. அந்த 16 ஆண்டு காலம் அன்னம் இல்லை, உணவு இல்லை, தண்ணீர் இல்லை, பேசல. அப்ப எதற்காக? நம்மை எல்லாம் உயிர்ப்பதற்காக. எய்தற்கு அரிய மறைகளை ஆயிரம் இன் தமிழால் உரைத்தான் அப்படின்றாரு ராமானுஜர் அதுல அமுதனார் ரொம்ப அழகாக. இந்த ஆயிரமான இன் தமிழ் எப்பேற்பட்டது? அந்த திருவாய்மொழி என்று கூறக்கூடிய சாமவேதமாக சொல்லக்கூடியது என்ன சொல்லுகிறது? நம்மையெல்லாம் உய்விக்க சொல்லுகிறது. அதான் சொல்றாங்க பெரியவங்க, மிக்க இறைநிலையும் மெய்யா உயிர்நிலையும் தக்க நெறியும் தடையாகி துக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் யாழினிசை வேதத்து இயல் என்று எடுத்து காட்டுகிறார்கள். என்ன சொல்லுகிறது? பகவானுடைய 5 நிலைகளை நமக்கு காட்டுகிறது அல்லவா? மிக்க இறைநிலை, மெய்யாம் உயிர்நிலை, தக்க நெறி, தடையாகி தொக்கியலும் ஊழ்வினையும் வாழ்வினையும் ஓதும் குருகையர்கோன் என்று சொல்றாங்களா? அப்ப என்னன்னு சொன்ன, இந்த பூலோகத்துல ஒரு மனிதன் பிறந்துட்டானே, பிறந்ததின் பலனை அடைய வேண்டும் என்றால் பகவானை அறிய வேண்டும், நாம் யார் என்று அறிய வேண்டும், பகவானுடைய நாமதேயங்கள் என்னவென்று அறிய வேண்டும். அப்ப இது எல்லாம் சொன்னாதானே புரியும். வேதவியாசர் சொன்னார், வேதத்துல சொன்னார், புரிஞ்சுதா? நமக்கு புரியல. சுகபிரம ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு அழகாக எடுத்து காட்டுகிறார். 7 நாள் ஸ்ரீமத் சப்தாகம் சொல்லுவாங்க. கண்ணனுடைய வரலாறை நன்றாக கேட்டு, கண்ணனுடைய நாமத்தை நன்றாக கேட்டு அந்த பரீட்சித்து என்பவன் மோட்சத்திற்கு செல்கிறார். அப்ப அந்த குரு இருந்ததால் அல்லவா? ஆகையினாலே நம்மாழ்வார் பார்த்தார், நம்மையெல்லாம் உயிர்ப்பதற்காக சுவாமி நம்மாழ்வார் அழகாக, அது இங்க தமிழ் பிராந்தியம், நமக்கு புரியும் வண்ணம் தமிழ் தேசம், தமிழ் மொழி, பேதையரும் பெண்டிரும் புரிவதற்காகவே தமிழை சொன்னாரா யாரு? சுவாமி நம்மாழ்வார். அதனாலதான் மணவாளர் ரொம்ப அழகாக எடுத்து காட்டினார். உண்டோ வைகாசி விசாகத்துக்கு ஒப்பு ஒரு நாள் என்று காட்டுகிறார்.